ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே நீ விட்டு கொடுத்திடலாமா?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன்னன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ? நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல விட்டது கண்டு, முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல விட்டது கண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே. தங்க பதக்கத்திலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் அணையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது உன்னன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
போலே நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உறவு சேரும் வரை கண்கள் மட்டோடு, ஒரு உறவு சேரும் வரை கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே உன்னன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ? நீ விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ
அம்மா வணக்கம்மா.
வணக்கம், வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
தங்கச்சி வாழ்க வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு இன்று போல் மன மகிழ்ச்சியுடன் என்றும் சிரஞ்சீவியாக வாழ கடவாய்.
அண்ணே வணக்கம் அண்ணே. சரிண்ணே. அண்ணே நம்மள வந்து அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
போ சொல்லியிருக்காரு, பார்க்கணும்.
கண்ணு கருத்துமா காவலுக்கு போனோம். ஆனா காடுன்னு சொன்னா நான் ரொம்ப பயந்துட்டேனே.
ஏன் பயப்படுற?
காட்டுல சிங்கம் புலிலாம் இருக்கும்லண்ணே.
என்ன பெரிய சிங்கம்புலி, அண்ணனை மீறியா?
ஆ நீ வந்து காவலுக்கு என் கூட வரேன்னு சொன்னோன்னதான் நான் தைரியமா இருந்தேன்.
அண்ணனை மீறியா சிங்கம்புலி அப்படி சொல்றா.
ஆஹ் அதனால ஆஹ் அதனால வந்து நம்மளாம் கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம்.
எப்படி அண்ணன் வளர்த்திருக்கேன் போகணும்.
பேசிக்கிட்டு நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அட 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 அங்க வா. ஏமா
குயில்கள் கூவுவதும் மயில்கள் ஆடுவதும்.
அந்த மரங்கொத்தி பறவை எல்லாம் பறந்து பறந்து போவதும்
நம்ம குயில் கத்துது.
ஆஹ் அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதே மாதிரி
எனக்கு அப்படியே பிரிச்சு பிச்சை கட்டு வைக்கணுமா?
ஏ ஏ என்னன்னு
இப்படி சாவாடு செத்த பயலை கூட்டிட்டு வந்தா நான் என்ன பண்ணேன்?
எனக்கு
என்னம்மா உங்க அண்ணன் நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க அண்ணன் என்னப்பா இப்படி இருக்காரு?
நான் எப்படி இருக்கேன்?
ஏத்தா
எல்லாரும் எங்க உங்களை விட நாங்க எல்லாரும் சரியா தாண்டி இருக்கோம். ஆமா.
இல்லம்மா நீங்க ரொம்ப தெம்பா தடமா இருக்கீங்க, உங்க அண்ணன் அப்படி இருக்காரு.
குதிரை தங்க மழை பெய்யாம அதான்
ஆ
ஆ ஆ பயமில்ல.
சிங்கத்துக்கு பயம் இல்ல, கரடிக்கு பயம் இல்ல, புலிக்கு பயம் இல்ல, இந்த மிருகத்துக்கு தான் பயந்து கிடக்கு.
வேற என்னைய பார்த்தா அப்படியா இருக்கு மச்சான்?
ஏய் அவளுக்கு என்னடா ரோஜா மாதிரி இருக்கா?
சொல்ல மாட்டேன். ஆ
ரோசா ரோசா அந்த காலத்து
ஆ ஆ கே ஆர் விஜய் அம்மா இருக்காளா?
நீங்க கீர்த்தி
இருக்கட்டும். அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா நீங்க கூட தான் கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கீங்க.
உனக்கு எப்படி இருக்கு?
நான் சொன்னேன் ஏதாவது?
இப்படி சொல்லி ஊர்ல அடி வாங்கி கொடுக்க இருக்கட்டும். அதனால
கீர்த்தி கீர்த்தி சுரேஷ், கீர்த்தி சுரேஷ் என் தங்கச்சி காலில் கும்பிட்டு கொடுக்கணும்.
ஆ
அண்ணே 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 வேணாம் அண்ணே இருக்கட்டும்.
அப்படியா?
இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
பச்சை கிளி பச்சை கிளி பச்சை கிளி முத்துச்சர முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சர முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகனியோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ. ஆ பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகனியோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகனியோ. மெல்ல பேசும் கள்ள பார்வை ஜாதி பூவின் மென்மை, சொல்ல போகும் பாடல் நூறு ஜாடை காட்டும் பெண்மை, வண்ண கோல வானம் பூமியாவும் இன்பம் என்று இந்த கோலம் நாளும் காண நானும் நீ பங்கு. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில்
கண்ணில் ஆடுவாங்கடி கையில் ஆடுவான்.
நானே தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் இன்று முள்ளில் ஆடும் தாழை போல தோகை மேனி உண்டு. இந்த கோலம் நாளும் காண நாளும் நீ பங்கு. அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ?
அந்த நேரம் தேரிலே சொர்க்கம் தோன்றுமோ?
காணாததும் கேளாததும் காதலில் விளங்கிடுமோ?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ?
பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. லல்லல்லல லல்லல்லல லல்லல்லலலா லல்லல்ல லல்லல்ல லல்லல்.
லல்லலலா,
ஏய் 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 முடிஞ்சிருச்சுடி.
ஆ?
ஆ இருக்கட்டும். அதனால
இப்ப காட்டுக்கு வரும்போது பைத்தியம் பிடிச்சிருமே எனக்கு தெரியும்.
அண்ணே நான் ஒரு கனவு கண்டேன்டி.
அம்மா நானூறு கனவா? அட போங்கம்மா, தூங்கவே நேரம் இல்லாம இருக்க நானூறு கனவு கண்டாங்க.
ஏய், நானும் உங்க நப்பத்தை நடுவுல கண்டாங்க.
என்ன?
நான் ஒரு கணவனையும் தங்கச்சி சொல்றேன்.
நான் ஒரு கனவு கண்டேன்.
என்னத்தான் கனவு கண்டா?
அப்படியாம்மா?
அந்த கனவுல வந்து அவர் எப்படி இருந்தாருன்னு சொல்லவா?
அம்மா கண்டு எப்படிம்மா இருந்தாரு?
நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன். எப்படி திறந்தாரு?
எப்படி எங்க அண்ணனுக்கு பாரு. ஆ
நான் தான் சந்தோஷப்படணும்.
ஏம்மா எனக்கு ஒரு சந்தேகம், கனவுல இருட்டா தானே இருந்திருக்கோம், எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு?
ஆ ம் எனக்கு தெரியும்,
இவ இவதான்
தெரியுமா?
நானும் கண்ணு வச்சு பார்த்தேன்.
இவதான் பெட்ரோல் சர்வீஸ் முடிச்சு வந்த.
அப்படியாம்மா?
ஆமா இருக்கட்டும். அவர் வந்து கையில வேல் புடிச்சிட்டு வந்தாருனே.
இப்பதான் தெரியுது. இல்ல இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சு வச்சு யாருன்னு. நம்ம மணப்புரம் காரியங்களுக்கு அன்னைக்கு வேலை அடிச்சு கொடுத்தாருல, அவரை செஞ்சு அவரை தேர்வு நினைக்கிறேன்.
அம்மா அவராம்மா இரு, இன்னும் பாதியை கேட்டுக்குவான்.
அவராமா?
வேற
அவர் பட்டை போட்டு வந்தாரு, கழுத்துல ஒரு கொட்டை போட்டு வந்தாருனே.
ஆ, ஏ தெரிஞ்சு வச்சு பகல்லே குடிக்கிற குடியார பையன் வேற.
லோக்கல் சரக்க போய் என்னம்மா சொல்றீங்க?
அவர் முப்பட்டை போட்டிருந்தாரு.
ஓ முப்பத்த
பசுபதி பாசம்
பசுபதி பாசம் சொல்லி அப்படி முப்பட்டை ருத்ராட்ச கொட்டை போட்டிருந்தாரு கழுத்துல.
அப்படின்ற பட்டை அப்படியே சொல்லி எங்க அப்பா முத்துராசு வர்றதில்ல, கொட்டையா அத்துப்பிட்டீங்களே.
அது இல்ல, அது போச்சு, முடிஞ்சு முடிஞ்சு, அது முடிஞ்சு, அது காலாவதி.
ஏய் அதுக்கப்புறம் அவர் காலு கீழே பாம்பு இருந்துச்சு.
அம்மா பாம்பு, ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு,
ஏய் கனவுல
இல்ல இல்ல பாம்பு இல்ல. இப்பதான் எனக்கு நான் அண்ணன் யாரும் சரியா கண்டுபிடிச்சிட்டேன்.
யாருங்க
அவர் நம்ம ஊருக்கு முந்தானத்து பாம்பு பிடிக்க வந்தா பிள்ளைல பூமி அவர் தானே?
எனக்கு தெரியும். அட இல்லையா, நம்ம சர்க்கஸ் கம்பெனி ஓனர் இருக்கார்ல, அவர் தான் வந்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, அவரா தான் இருந்தாரு.
அம்மா அவர் தானம்மா?
உங்ககிட்ட எல்லாம் நான் போய் கனவு சொன்னேன் பாரு.
ஏம்மா?
ஆஹ் உங்க கனவுல தான் எப்படிப்பட்டவங்க வருவாங்க. என் கனவுல வந்தவர் யார் தெரியுமா?
யாருமா?
அவர் யார் தெரியுமா?
யாருமா சொல்லுங்கம்மா.
சொல்லவா? அவர் நம்ம குலக்கடவுள் முருகர்.
கொலக்கட்டை வைக்கிறீங்க லூசு பயல, இது தெரியாம தெரியுது.
கொலை கிடக்குற அந்த முருகனை வந்தேன்.
அம்மா
என்னத்த
எந்த முருகன்? பக்கத்து வீட்டுல இருக்க மாதிரி சொல்றீங்க.
அந்த சும்மா இருந்தா அவன் கொலை கிடக்கிற முருகன் தான் கத்திரிக்காய் கை காலம் முளைச்ச மாதிரி தின்னுட்டு இருப்பான். அவனு அவன் போய் மக்களை அவனுக்கு செருப்பு அடிச்சான் அவனை.
அவரேம்மா சொல்றீங்க?
நான் சொல்லல, நான் போறேன்.
ஏன் தாங்க
அப்பா
அவர் வந்து நம்ம குலக்கடவுள் முருகன். அவரை நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
முருக கடவுளா?
ஆ
சொல்லுங்கம்மா, இன்னைக்கு நாங்க யாருன்னு கண்டுபிடிச்சிடறோம்.
முருக கடவுளை நினைச்சிருக்கான்
ஆ நம்ம
அவரே வந்திருக்காரு
அவரே
குலக்கடவுள் முருகரா?
ஐயப்பன். சரிம்மா சரிம்மா, பயபக்தியோட ரொம்ப சந்தோஷமா சொல்றேன்.
எப்படி அண்ணன் பத்தியா? ஆ இருக்கட்டும்.
அப்புறம் மானங்கட்ட பையன் தங்கச்சி காதலிக்கிறேன்னு வேண்டாம் ஹேன்னு பொழந்துக்கிட்டு கேட்கிறேன்.
அதுல
ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
தங்கச்சி பரதீஸ்வர காதலிச்சாதே வருத்தப்படணும்.
ஆ
என் தங்கச்சி முருக கடவுள் தமிழ் கடவுளை காதலிக்கிறா.
அப்ப பணக்காரரை காதலிச்சா காசு வாங்கிக்கலான்னு பாக்குற கோட்டு இருக்கு.
அப்ப தாண்டி நம்ம அப்ப தாண்டி நம்ம காதல் ஜெயிக்க.
எச்ச அப்படியா?
பெரிய
என்னன்னு சொல்றீங்க?
காதல் ஜெயிக்குது.
வேற ஒண்ணுமில்லத்தா, உனக்கு கனவு வரதுக்கு முன்னாடி இந்த பிள்ளை நானும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ நான் அப்பாட்டே சொல்லவா?
அப்பாவோட சொன்ன செருப்பு நான் அடி வாங்கினேன்.
அவர்கிட்ட சொன்னா அவன் ஒரு ரவுண்டு கேட்டான்.
இருக்கட்டும். அதனால நான் அவரை எப்படிலாம் காதலிச்சிட்டு இருக்கேன், அவரை வர்ணிச்சு நான் சொல்லவா?
சொல்லுங்கம்மா.
யூடியூப்ல வந்து மழை பார்த்து அடிக்கிறாங்க.
சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம,
இல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம,
என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம, ஏ காடுக்கர மேட்டெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மகர குச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே,
ஏ பம்பாரம்மா என்ன இவ ஆக்கி புட்டாயே,
அவன் பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டான் தூக்கம் இல்லாம.
இல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, எங்க நான் தாங்கி புட்டா மிச்சம் இல்லாம.
அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, என் முந்தானை இளவ முகத்தை அதை தொட்டு பார்க்க போத வந்துச்சு, கையும் காலும் தாரக்கானுச்சு, வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, கையும் காலும் தாரக்கானுச்சு, வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரணொடி சிரிச்சாலும் நான் பித்து பிடிப்பேனே,
அப்படியா?
ஏ சொல்லாமத்தான் ஏ சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம.
என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லை. அவன் காலழக பார்த்து பார்த்துதான் வைகை நதிக்கரைய கட்டி வச்சாங்க, அவன் தோழழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மலை சின்னதுன்னாங்க.
அப்படியா?
ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா. அழக தேராட்டம் அவன் அடையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்க நான் அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, ஏ காட்டுக்கார மேட்டெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மகர குச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே. அதனால அண்ணே நம்ம ஏதாச்சும் விளையாடுவோம் அண்ணே.
அம்மா, அம்மா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா உங்க கூட சேர்ந்து விளையாடணும்னு.
ஆ அப்படியா?
அண்ணன் ஒரு வேலை சொல்லுவா.
ஆ
நம்ம எங்க வாடி அதான் நம்ம அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோமா?
ஆ சரி,
நான் அப்பாவா, நீ அம்மாவா?
டேய் அடிச்சு மூஞ்சிய உடைச்சு விடுவேன் அண்ணன்னு பாக்குறேன்.
அப்ப குழந்தை யாரு?
பிள்ளைய நம்ம பாப்பா இருக்குல்ல, பிள்ளை தொட்டில போட்டுருவோம்.
ஆ நான் எங்க அப்பனுக்கே மரியாதை கொடுக்க மாட்டேன். நீ ஏதாச்சும் பேசிட்டு இருந்தா மைக்கு தூக்கி மாட்டே உடைச்சு விடுவேன். இருக்கட்டும். அதனால அண்ணே நம்மளாம் கும்மி கட்டி விளையாடுவோமா?
கும்மி கட்டியா?
ம் அது மாதிரி எங்க அப்பா வந்து நான் மட்டும் தான் பேசணும்.
ம்
பின்னாடி பேசுவாங்க எங்க அப்பாவை பத்தி, முன்னாடி பேச தைரியம் இருக்குல்ல.
பயவுல
இடத்தோட தலைவர் அவரு, அவரை போய் நாங்க பேசினா வேலையை விட்டு தூக்கிட மாட்டாராமா?
ஆஹ் இடத்தோட தலைவர்னு அந்த பயம் இருக்கணும். பின்னாடி பேசுறதோட நிப்பாட்டிக்கணும். முன்னாடி பேசினா கழுத்து எடுத்து போடுவோம். இருக்கட்டும். அதனால கும்மி அடிச்சு விளையாடுவோமே.
அம்மா அடிச்சு விளையாடுமா?
உனக்கு அடிக்க தெரியுமாடி?
எம்மா நான் அடிச்சு கப்பு பழம் வாங்கி வச்சிருக்கேன், என்னைய போய் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? அண்ணே உனக்கு கும்மி அடிச்சு விளையாட தெரியுமா?
இந்த ஊர்ல ஏகப்பட்ட கப்பை வாங்கி கொடுத்துருப்பேன்.
அப்படியா? இருக்கட்டும். அதனால வந்து நம்ம எல்லாம் கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
அடிச்சு விளையாடுவோம்மா.
பெண்கள்லாம் சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம், சேராம சேர்ந்திருக்கோம்.
ஆமா, நான் பொம்பளைன்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க பாருங்க.
என்ன கூட தான் ஒத்துக்கல. இருக்கட்டும். அதனால தில்லே புள்ளே ரெங்குமா, தில்லே புள்ளே ரெங்குமா, ஸ்பீடா தில்லே புள்ளே ரெங்குமா, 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 தில்லே. கும்மி அடிச்சுட்டு விளையாண்டு சும்மா இரு.
அப்படியா?
தில்லே புள்ளே ரெங்குமா, பார்த்தாலும் பார்த்தேன் நட்டி புள்ளே ரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பேனடி புள்ளே ரெங்குமா, அடியே பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ளே ரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பேனடி புள்ளே ரெங்குமா, பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ளே ரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பேனடி புள்ளே ரெங்குமா, பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ளே ரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பேனடி புள்ளே ரெங்குமா.
இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனே இதுல இறங்குமா. அப்படியே
வாழ மரத்தடியில் புள்ள இறங்குமா, வாழி கட்டி ஆடலமா புள்ள இறங்குமா, அடியே வாழ மரத்தடியில் புள்ள இறங்குமா, வாழி கட்டி ஆடலமா புள்ள இறங்குமா, வாழ மரத்தடியில் புள்ள இறங்குமா, வாழி கட்டி ஆடலமா புள்ள இறங்குமா, வாழ மரத்தடியில் புள்ள இறங்குமா, வாழி கட்டி ஆடலமா புள்ள இறங்குமா,
அப்படியே மரத்தடி அப்படி இறங்குமா.
புள்ள இறங்குமா, அடியே தில்ல புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, ஊஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலமா புள்ள இறங்குமா, அடியே ஊஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலமா புள்ள இறங்குமா, ஊஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலமா புள்ள இறங்குமா, ஊஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலமா புள்ள இறங்குமா.
இறங்குமா நானே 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 நானே.
அண்ணே நம்மள காவல் பார்க்கணும். ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஆளாலும் ஓடாலும் முடியும். என்ன ஆளாலும் ஓடலாம்? என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? எல்லா ஊர்லயும் ஆடி இப்படி தலை போடணும் என்ன வேணும்?
வள்ளி ஆட்டம் ஆட
அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன், வள்ளி ஆட்டம் ஆடணும். அம்மா ஆடணுமா? எல்லா ஊர்லயும் ஆடுவாங்களா?
இருங்க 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 இருங்க. வள்ளி ஆடணும்னு அவகதை முடிவு பண்ண. வள்ளி ஆடுறவங்க சொல்றவங்க கை தட்டுங்க, ஆடான்னு சொல்றவங்க பேசாம இருங்க, அப்படியே முடிச்சுக்கிடுவோம்.
யாரும் பேசல, இருக்கட்டும்.
ஆமா, அதோட முடிச்சு.
அதனால ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
பாட்டுக்கு அம்மா புரியலம்மா அவருக்கு. வள்ளி ஆடணும்ல, ஆடா அப்புறம் கையை தட்டுங்க.
ஏய்
ஆ நான் சொன்னாதான் புரியும் மச்சான் எனக்கு உள்ள யாரு.
ஏய், நீ எதுக்குடி இழுத்து விடுற?
ஆனா இதுக்கு இப்படி அலையக்கூடாது. அம்மா
இப்பதான் காரணம்.
ஏய், நீ எதுக்கு பிரச்சனை மாட்டேங்கிற? எனக்கு ஆட தெரியாது, எனக்கு பாடப்பட்டு தான் தெரியும்.
அம்மா நீங்க நீங்க
நாரதர் ஒரு மண்டையை உடச்சணும்.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
இருடா இருடா அட இருடா நாசமத்து போறவனே, நீங்க அபிநய சுந்தரின்னு எனக்கு தெரியுமா? அதனால உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வச்சு
தங்கச்சி, உனக்கு எந்த ஒரு இதுவும் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அண்ணன் வளர்த்துருக்க உன்னை அப்படி
அண்ணா எனக்கா?
என்ன பண்ண போறீங்க? கத்தியே
வேற வழி இல்ல.
அப்படியா? எனக்கு சொல்லி கொடுக்குறீங்களா?
என்னத்தா அண்ணன் இருக்கும் உனக்கு என்ன கவலை?
எனக்கு ஆட சொல்லி கொடு.
நான் சொல்லி தரேன்டா.
அப்படியா? கூடலூர் குண்டு மல்லி,
உடலூரே குண்டே மல்லி வாட புடிக்க வந்த வள்ளி, அப்படி ஆச்ச கொத்த மல்லி போய் பாமா கொஞ்சம் தள்ளி.
ஆடு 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 ஆ அயாலோ அயாலோ அயாலங்கடி அயாலோ ட்ரியாலோ ட்ரியாலோ ட்ரியாலங்கடி ட்ரியாலோ அயாலோ அயாலோ அயாலங்கடி அயாலோ ட்ரியாலோ ட்ரியாலோ ட்ரியாலங்கடி ட்ரியாலோ
இருக்கட்டும். அதனால காவல் பாப்போமா? ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலோ.
அலமாலோ மாலோலோ அலமா திருவாளா
அண்ணங்களா தரங்களா பெருத்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா. அண்ணங்களா தரங்களா பெருத்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
உங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா. சோ சோ சோ. அதனால அண்ணன் என்ன விரட்டினாலும் இந்த பறவைகள் போக மாட்டேங்குது. அதனால நம்ம ஒரே இடத்துல இருந்து காவல் பார்க்காம பிரிஞ்சு காவல் பார்க்கணும்னு. அதனால நீ முதல் காவலர், தோழி இரண்டாவது காவலர் இருப்பா, நான் பரன் மேல இருந்து மூன்றாவது காவல வைப்பேன். மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வரணும்.
வந்தா
அதனால முனிவர்கள்லாம் வந்து போற இடம், அதனால ரொம்ப மரியாதையா நடந்துக்கணும். போய் காவல் பார்ப்போமா? சோ.
அப்ப நான் வாரேன்.
ஏய் போ.